அடுத்தது 15, 20, 25.
15, 20, 25. எனக்கு ரொம்ப ரொம்ப thank you. நான் என்னண்டா எனக்கு இப்போ கிளாஸில் சேர்த்துருக்காங்க, நானும் போய் வரணும். அதோட ஸ்கூலும் நாங்கள் போயிட்டு வர்றது, வந்தோடனே கிளாஸ் போகிறது, பேருந்து அப்புறம் என்ன படிக்கிறது தான் எங்களுக்கு வேலை. அப்படி
எங்களுக்கு இனி நல்ல பாதுகாப்பான ஒரு பயமில்லாமல் இருக்கக்கூடிய சாப்பாட்டு தன்மைகள் எல்லாம் அதோட சந்தோஷமாக இருக்குதுங்க.
வணக்கம் உறவுகளே, KVR டிவிலேருந்து கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது விஸ்வமடு இளங்கபுரம். இங்கே வந்து நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொளி நாங்கள் பதிவு செய்திருந்த நாங்கள் உங்களுக்கு தெரியும். ஒரு அம்மா அப்பாவை இழந்த ஒரு மாணவி வந்து ஒரு தாத்தாவும் தனது அம்மம்மாவோடையும் இருந்து கல்வி கற்கிறது சம்பந்தமாக நாங்கள் ஒரு காணொளி போட்டிருந்தாங்க. அந்த காணொளியை பார்த்த சுவிஸ் நாட்டில் இருக்கிற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த அகில அண்ணா ஏற்கனவே எங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் அனுப்பி அந்த பணத்தில் வந்து நாங்கள் அவங்களுக்குரிய ஒரு குறிப்பிட்ட தொகை அந்த குறிப்பிட்ட வேலைகளை மட்டும் செய்து கொடுத்தனாங்க. சைக்கிள் கொடுத்து அவங்களுக்கு சாப்பாட்டுக்குரிய பொருளும் அதை விட அவருக்கு ஒரு கையில் காசும் அடுத்தது உடுப்பும் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கு பிறகும் எங்களுக்கு இப்போ ஒரு தொகை பணம் அனுப்பியிருக்கிறார். இந்த பிள்ளை ஒரு டியூஷன் சென்டரில், நல்ல ஒரு டியூஷன் சென்டரில் சேர்த்து அங்கே அதுக்குரிய பணத்தையும் கட்டிக்கொண்டு அவரோட கையிலையும் ஒரு சிறிய தொகை பணத்தை கொடுக்க சொல்லி எங்களுக்கு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து 2 பிள்ளைகளுக்கு, இவருக்கும் இவவுக்கும் இன்னொரு பிள்ளைக்கும் வந்து சேர்த்து தான் அந்த பணத்தை அனுப்பியிருக்கிறார்.
என் குடும்பம் மறக்கவே மாட்டது.
சரி, அவர் வந்து எங்களுக்கு சொன்ன ஒரு விடயம் என்னென்றாலுக்கு அந்த பிள்ளைக்கு வந்து சைக்கிள் எடுத்து கொடுத்து அவரோட கையிலையும் ஒரு தொகை பணத்தை கொடுத்து அவவையும் வந்து டியூஷனில் சேர்த்து விட சொல்லி எங்களுக்கு 1 லட்சம் ரூபா பணத்தை அனுப்பியிருக்கிறார். இந்த பிள்ளைக்கும் அந்த பணத்தில் கொடுத்து அந்த பிள்ளைக்கு சைக்கிளும் எடுத்து கொடுத்து அதில் வந்து நாங்கள் டியூஷன்லேயும் சேர்த்தவ அவரோட கையிலையும் கொஞ்சம் பணத்தை கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். அப்போ இந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறது காயத்ரின்ட்ட வந்திருக்கிறோம். என்ன காயத்ரின்ற அம்மம்மாவும் தாத்தாவும் இருக்கிறோம். அப்போ நாங்கள் அவங்கள்ட்டையும் கேட்டுக்கொள்வோம். இப்போ நாங்கள் ஒரு உதவி திட்டம் ஏற்கனவே செய்துட்டோம்.
அகிலண்ணா ஊடாக நடக்கிற உதவி திட்டம் இது.
அந்த அது சம்பந்தமாக நாங்கள் அம்மாட்டையும் கேட்போம்.
ஏன்னா இவங்க இப்போ கிளாஸ் வைக்கிறது பள்ளிக்கூடம் விட்டு வந்ததே போயிடும்.
3:30க்கு துவங்குறாங்க, பின்னரம் 5:30க்கு விடுறாங்க.
5, 5:30க்கு விடுறாங்க. அதுவும் பள்ளிக்கூடத்து டீச்சர்மார்களே தான் படிப்பிக்கிறாங்க.
இப்போ உங்களுக்கு அதால இந்த சிக்கலும் இல்லை, அந்த இடத்துல படிக்கிறதால இந்த பிரச்சனையும் இல்லைன்னு.
சரி, பிரச்சனை.
கடவுளே, எங்களுக்கு இந்த தம்பி இந்த உதவி செய்கிறதால பெரிய ஒரு சந்தோஷம்தான். இப்படி ஒரு வரப்பிரதாசம் தான் நாங்கள் நினைக்கணும். நல்ல நிலைமையிலே வந்து எங்களுக்கு இனியும் வயது போன நேரத்தில் பிள்ளைய வச்சு எங்களை காப்பாற்ற இல்லாத நிலைன்ட்டு கவலையாக இருந்துச்சு. இப்போ இந்த உதவி செய்கிறதுனால எங்களுக்கு பயம் இல்லாமல் இருக்கிறோம். கடவுள் கிருபைன்னு தான் சொல்லலாம். எங்களுக்கு ஒரு தெய்வம் வந்து சேர்ந்த மாதிரி தான். ஆனால் நாங்கள் முன்னே இருந்த நிலையில் கஷ்ட நிலைமையில தான் இருந்தோம். இப்போ எங்களுக்கு அங்கேருந்து காசு அனுப்பி பிள்ளைக்கு தேவையானதெல்லாம் கொண்டாந்து கொடுத்து நாங்கள் இப்படி அந்த காசுகளெல்லாம் எடுத்து இந்த பிள்ளைக்கு செலவழித்து பள்ளிக்கூட காசுகளையும் கட்டி சந்தோஷமாக இருக்குது. பிள்ளையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம் தான். இப்போ நாங்கள் பக்கத்துலேயே, தூரத்துக்கு அனுப்ப பயம், பக்கத்துலேயே ஒரு டியூஷன் கிளாஸ் இருக்குது, அங்கே கதைச்சிருக்கிறோம். அங்கே தான் கொண்டு விடலாம்ட்டு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா இப்போ பள்ளிக்கூடத்தாலே படிப்பிக்கிறதுனால இந்த கிளாஸ் முடிய
பின்ன போகிறதுக்கு நேரம்
கொண்டு அங்கே விடலாம் தான் யோசனையாக இருக்குது. பக்கத்தில் தான். அதுகளும் எல்லா படிப்பும் படிப்பிச்சு கொடுக்குதுங்க. தகப்பன் தான் படித்து கொடுக்குறது. அவர் இல்லாட்டி அவர்கிட்ட பிள்ளைகள் படித்து கொடுக்குங்க. தெரிஞ்சவங்க தான். அவரும் ஒரு ஜேபியாக இருக்கிறாரு. அந்த பிள்ளைகளும் நல்ல மாதிரி படிக்குங்க. தெரிஞ்ச இடம், போக வர கஷ்டம் இல்லை. இருட்டுப்பட்டாலும் நாங்கள் ஓடி போய் கூட்டி கொண்டு வர சொல்லி சூழ்நிலை இருக்குது. தூரத்துக்கு போனால் எங்களுக்கு பயம், ஒருத்தரும் இல்லை கூட்டி கொண்டாந்து விட்றதுக்கு எங்களுக்கு. அதனால இப்போ நாங்கள் இங்கே கிட்டத்துக்கு அனுப்பலான்னு தான் யோசனையாக இருக்குது, அனுப்புவோம் அப்படின்னு. ஆனால் எங்களுக்கு நீங்கள் இந்த உதவி செஞ்சதுனால நிச்சயமே ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. எங்களோட பிள்ளைகள் இருந்து எங்களை பார்க்குற மாதிரி நீங்கள் எங்களுக்கு இந்த இப்படி இப்போ காசை கொடுத்து உதவி செய்கிறீங்க. எங்களை நாங்கள் பெற்ற பிள்ளைகள்னு தான் நாங்கள் நினைக்கணும். அப்படி ஒரு வரப்பிரதாசம் எங்களுக்கு இவ்வளோ நாளையும் கிடைச்சதில்லை. இப்போ எங்களுக்கு நாங்கள் பிள்ளைகளையும் இழந்து இயலாத கட்டத்தில் இப்படி ஒரு உதவி செய்கிறீங்கன்னு சொல்லி எங்களுக்கு மிச்சமே ஒரு சந்தோஷம்தான். கோடான கோடி நன்றின்னு தான் நான் சொல்லுவேன்.
பாடு இந்த பிள்ளைகளை வச்சு மிச்சம் கஷ்டத்தில் தான் இருந்தோம். இப்போ வர வர நாங்களும் உழைச்சதை கட்டு செட்டாக வச்சு இந்த பிள்ளைகளை பாதுகாத்து பேங்கில் ஐயா பேங்கு எல்லாம் மூன்று பிள்ளைகள் இருக்காங்க. மூன்று பேர்த்துக்குமே போட்டு வந்து அந்த பிள்ளைகளை பாட்டு உதவி செஞ்சுருக்கோம். இப்போ இந்த எங்களுக்கு இயலாத தன்மையாக இருக்குது. வயது போய் ஒரு தொழிலுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. வீட்டு தோட்டமே செய்கிறதுக்கு கஷ்டத்தில் இருக்கும். அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை. மற்றது இந்த பிள்ளைகள் வயது போனதுனால கவலையாக இருக்குது எங்களுக்கு. இந்த பிள்ளைகளை என்ன நேரம் நாங்கள் எங்களுக்கு கடவுள் எங்களுக்கு என்ன இது வழி விடுறது இல்லை. அதுதான் கவலையாக இருக்குன்னு நினச்சி நீங்கள் செய்கிற உதவிக்கு நன்றி. நல்லது. எங்களுக்கும் உதவி நாங்களும் நல்ல மாதிரி செய்கிறோம்.
இப்போ அகில் அண்ணா உங்களுக்கு ஒரு தொகை பணத்தை அனுப்பியிருக்கிறார்.
ஐயா, இதில் 25,000 ரூபா பணம் இருக்குது, சரியோ?
ஓ.
இந்த 25,000 ரூபா பணம் என்னத்துக்குண்டா உங்களுக்கு? என்னத்துக்கு?
கிளாஸுக்கா?
சரியா? கிளாஸுக்கு இல்லை, இது உங்களோட என்னது
தெரியாது.
கிளாஸ் எடுக்கலாம் இதுலையா? உடுப்பு வந்து இதில் 5000 ரூபாய்க்கு உடுப்படுங்க. சரியா? மிச்சத்தை என்னத்துக்கு வச்சிருக்கணும்? சாப்பாட்டுக்கு.
சாப்பாடுக்கு.
சரியா? படிப்புக்கு இப்போ உங்களுக்கு அது தேவையில்லானே.
இல்லை.
சரியா? அது இல்லாமல் ஒழுங்கு. சரி, இப்போ இதால் நீங்கள் இந்த பணத்தை வந்து இதில் எவ்வளோ இருக்குது?
25,000.
25,000 ரூபா பணம் இருக்குது. சரியா?
30 ரூபாய்.
30 இருக்கா? அப்போ எடுப்போம் 5.
ஆ.
ஆ, 30 இருந்தால் 5 எடுப்போம். ஆ சரி, இப்போ நாங்கள் இதை வந்து காயத்ரின்ற கையில் கொடுக்க போகிறோம். சரியா? காயத்ரி வடிவா எண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லணும், எவ்வளோ இருக்குன்னு எண்ணி பார்த்துட்டு சொல்லணுமா? சரி, ஓகே. வடிவா எண்ணணுமா? எவ்வளோ?
25,000 ரூபா.
இல்லை, வடிவா எண்ணி பாரு.
ஆ.
சரி, அதை எத்தனை?
25,000 ரூபா.
இதை எத்தனை?
5,000 ரூபா.
5000. அடுத்தது 10,000.
10,000.
அடுத்தது 15, 20, 25.
15, 20, 25.
ஆ சரியா. நான் கூட கூட வந்துட்டு வரியாண்டு. சரி, அன்பான உறவுகளே, ஆறாயிட்டம்மா நீங்கள் இதை பாருங்க. இனி இதில் வந்துடுங்க.
காயத்ரி படிப்பு காணாது. அவன் மாமாவை சொல்லுவாங்க.
உறவுகளே, நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க, இவ வந்து நாங்கள் ஒரு டியூஷனில் சேர்க்க வேண்டிய தேவை இருந்தது. இப்போ அவன் வந்து அங்கே வந்து அந்த தூரம் போகிறன்ற ஒரு பிரச்சனையால் இப்போ பக்கத்தில் வந்து ஒரு ஆளோட கதைச்சு தாங்கள் சேர்க்கிறது ஏற்பாடு செய்திருக்கணும். வந்து 25,000 ரூபா பணத்தை நாங்கள் இவரோட கையில் கொடுத்துருக்கிறோம். இந்த 25,000 ரூபா பணம் வந்து இவரோட கல்வி தேவைக்காகவும் சாப்பாட்டுக்காகவும் வழங்கப்படுகிறது. அதோட இனி வந்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு பணம் அனுப்ப முடியும். அது வந்து ஒவ்வொரு மாதமும் அனுப்ப முடியாது. சரியா? ஏனென்றால் அங்கேருந்து ஒவ்வொரு மாதம் அனுப்புறதுக்கு அவங்களுக்கு அங்கே டேக்ஸ் வெட்டி கொண்டிருப்பாங்க. அதால் ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா 4 மாதத்துக்கு ஒருக்கா தான் உங்களுக்கு பணம் அனுப்புவார். சரியா? அப்போ நீங்கள் அதை வந்து என்ன செய்யணுமெண்டா, இந்த பணத்தை வந்து சரியான முறையில் கல்வி தேவைக்காக பயன்படுத்துறதும் உங்களோட சாப்பாட்டு செலவையும் பார்க்கணும். இது காணாதான் இருந்தாலும் சரியா? நாங்கள் இப்போ உங்களை போல இன்னொரு தங்கச்சி அங்கால வந்து இருக்கிறா புதுக்குடியிருப்பில். அப்போ நாங்கள் அவருக்கும் கொடுக்கத்தானே வேணும். அப்போ அதால் உங்களுக்கு இந்த 25,000 ரூபாய் நாங்கள் இப்போ தந்திருக்கிறோம்.
ம்.
என்ன இப்போ நீங்கள் சொல்லுங்க அப்போ, இப்போ என்ன சொல்ல போறீங்க மாமாக்கு?
மாமாவுக்கு நன்றி தான் சொல்லணும்.
சரி, நல்லா படிப்பீங்க ஆனே?
ஓ.
நல்லா படித்து நல்ல பிள்ளையா வரணும். சரியா?
மாமாவா அப்பாவா?
ரெண்டும் அவர் தானே?
ம்.
ஆ?
ஓ.
அப்பா, அண்ணா, மாமா.
அப்பா, அண்ணா, மாமா.
மூன்று ஸ்தானத்திலேயும் மாறி இருக்கிறா என்ன? அப்போ அவர் நம்பிக்கையோடு உங்களுக்கு அனுப்புகிற பணத்துக்கு நீங்கள் என்ன செய்யணும்? நம்பிக்கையாக படிக்கணும்.
நம்பிக்கையோடு படி.
சரியா? இப்போ எத்தனையாம் பிள்ளையா வார்னீங்க?
இப்போ எத்தனைண்டா, ஒரு 9க்கு மேலே வருவேன்.
9க்கு மேலன்ட்டு சொல்லக்கூடாது நீ. சரியா?
ம்.
9க்கு கீழே, 1க்கும் 9க்கும் இடைக்குள்ளா நிற்கணும் நீங்க. சரியா? அடுத்த முறை நாங்கள் வந்து ரிசல்ட் ஷீட் பார்க்கக்குள்ள கடைசி ஒரு 5க்கும் 4க்கும் 5க்கும் இடைக்க இருக்கலையான்னு சொன்னால் இந்த மரம் இருக்கு, அந்த மரம் இருக்குது.
ஆ இதுதான்
சரியா? அந்த மரம் இருக்கா? மரத்தை பார்த்து வைங்க. தாத்தா ஒரு கயிறும் எடுத்து வைங்க. சரியா? நல்லா படிக்கணும் என்ன பிள்ளை?
ம்.
நல்லா படித்து நல்ல முன்னேற்றமாக நல்ல ஒரு சந்தோஷப்படணும். நான் பல அந்த பிள்ளையை படிப்பிக்கிறேன்னு சொல்லி 4 பேருக்கு அவர் சொல்லணும் என்ன? நான் காயத்ரிக்கு படிப்பிக்கிறேன்னு சொல்லி அங்கே தன் ஃப்ரெண்டுக்கெல்லாம் காட்டணும். காயத்ரி தான் நல்லா படித்து இந்த ரிசல்ட் ஷீட் அனுப்பியிருக்கிறா, நல்லா படிக்கிறான்ட்டு அங்கே சொல்லணும் எல்லாருக்குமே. அவர் சந்தோஷப்படணுமா? அப்படி தான் நீங்கள் படிக்கணும்.
ஓ.
உங்களுக்கு வேறு எந்த வேலையும் இல்லை. இங்கே சட்டிவான கழுவுறீங்களா?
ம்ஹும்.
இல்லை. வீடு கூட்டுறீங்களா?
இல்லை.
இல்லை. முத்தம் கூட்டுறீங்களா?
கொஞ்சம் கூட்டு.
கொஞ்சம் கூட்டுறது. அவ நாளையிலேருந்து அதை விட கொஞ்சமா.
ஆ.
சரியா? மற்ற நேரமெல்லாம் என்ன செய்யறது?
மற்ற நேரம் கிளாஸுக்கு போயிடுவேன். அப்படி
ஓ, கிளாஸுக்கு போயிட்டு வந்துட்டு
வருவேன். வந்துட்டு ஒரு அக்கா வீட்டை படிக்க போயிடுவேன்.
ஆ ரைட். படிப்பு தான் முக்கியமா?
ம்.
படிப்பும் விளையாட்டும். ஒரு குறிப்பிட்ட நேரம் நீங்கள் சும்மா எதுவும் வேலை செய்கிறண்டா ரெஸ்ட் எடுக்கிறண்டா எடுக்கலாம். மற்ற நேரமெல்லாம் படிப்பும் விளையாட்டு. விளையாட்டை விட படிப்பு தான் முக்கியம்.
ம்.
விளையாட்டை ஒரு அளவு வச்சிருந்தாலும் படிப்பை நீங்கள் கூடுதலாக வச்சிருங்க. என்ன, நல்லா படித்து நல்ல பிள்ளையாக வரணுமா?
ம்.
இதைத்தான் எல்லாரும் விரும்பினோம். நீங்கள் நல்ல பிள்ளையா வந்தீங்கன்னு சொன்னா இல்லை, நல்லா படித்தா தான். இல்லையாண்டா மாமா பேசி போட்டு அப்புறம் எங்களுக்கும் பேசுவார், நீங்கள் என்ன ஒரு படிக்காத பிள்ளைகிட்ட கொண்டு கொடுக்குறீங்கன்ட்டு. ஆ, நாங்களும் சொல்லுவோம் என்ன பவரா, காயத்ரி படிக்குது, நாங்கள் காசு நல்லான்னு சொல்லுவோம்.
படிக்குது.
என்ன, இந்த ஊருக்குள்ளே இருக்கிறார்கள் எல்லாம் சொல்லணும், காயத்ரி நல்ல பிள்ளை நல்லா படிக்குதுன்னு சொல்லணும். ஆ என்ன, நாங்கள் கேட்போம்.
ம்.
இனி அடுத்த கிழமை அந்த அங்கே வீட்டிலலாம் போய் கேட்போம், காயத்ரி எப்படி படிக்குதுன்னு. இங்கே கேட்க முதல் அடுத்த அடுத்த வீட்டெல்லாம் கேட்டு தான் இங்கே வருவோம். காயத்ரி எப்படி படிக்குதா, விளையாட்டாங்க பள்ளிக்கூடத்தில் எப்படியாவது, எத்தனையாம் ஆண்டு வாரவ, எத்தனையாவது இதில் வருவா, டீச்சர் பேசுகிறவா, அல்லது நல்ல பிள்ளைன்னு சொல்கிறவா என்றெல்லாம் கேட்போமா? சரியா?
ம்.
இனி டீச்சர் அதிபர்கிட்டையும் நாங்கள் இப்போ கேட்குறோன்னு இருக்கோம். சரியா? உங்களோட ஜிஎஸ்டி எல்லாம் காய்ச்சிட்டோம். ஆ, ஜிஎஸ் சொன்னவர் தனக்கு தெரியுமா, நானும் போய் பார்க்குறேன்னு எங்களுக்கு சொன்னவர். ஏன்னா ரைட், ஓகேயா?
அன்பான உறவுகளே, நாங்கள் இன்றைக்கு காயத்ரியை வந்து சந்திச்சிருக்கிறோம். காயத்ரிகிட்ட வந்து, காயத்ரி நல்ல பிள்ளை, நல்லா படிக்கக்கூடிய ஒரு பிள்ளை.
அகிலண்ணா வந்து சொந்த இடம் யாழ்ப்பாணம், இப்போ சுவிஸில் இருக்கிறார்.
அவர் வந்து தந்த பிள்ளையை போல என்று சொல்லி அவர் வந்து இந்த பிள்ளையை வந்து எடுத்து அவர் இந்த படிப்பிலேருந்து சகலத்திலையும் அவர் பொறுப்படுத்தி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவேன் என்று காயத்ரியும் எங்களுக்கு சொல்கிறார். நிச்சயமாக இப்படியான பிள்ளைகளுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிற எங்களோட அன்பான உறவுகள் வந்து உதவி செய்யணும். கல்யாண கொண்டாட்டம், சாமத்திய வீட்டு கொண்டாட்டம், பிறந்தநாள் கொண்டாட்டம், அல்லது ஏதாவது ஒரு உங்களோட கொண்டாட்டம் அல்லது துக்க நாள்கள் நடக்கிற நினைவு நாள்களை முன்னிட்டு இங்கே இருக்கிற எங்களோட அன்பான உறவுகளுக்கு நீங்கள் அந்த பணத்துகளை வழங்கி அந்த பிள்ளைகளை படிப்பிப்பீங்களா இருந்தால் நிச்சயமாக நீங்கள் நல்ல இடத்துல நீங்கள் இருப்பீங்கள். உங்களோட பிள்ளைகள் நல்ல இடத்துக்கு வரும். இப்படியான பிள்ளைகள் எங்கள்கிட்ட நிறைய பேர் இருக்கிறாங்க. அம்மா அப்பா இல்லாமல் அல்லது அப்பா இல்லாமல் அல்லது அம்மா இல்லாமல் படிக்கிறதுக்கு வசதி இல்லாமல் எங்கள்கிட்ட நிறைய பிள்ளைகள் வந்து இன்றைக்கும் எங்களை போன் எடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவைகளுக்கு உண்மையாக எங்கள்கிட்ட கொடுக்குறதுக்கு பணமும் இல்லை, எங்கள்கிட்ட வசதியும் இல்லை. நாங்கள் உங்களை தான் எதிர்பார்த்துருக்கிறோம். தயவு செய்து இந்த காணொலியில் பார்க்குற நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கணும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.